ஜோதிடத்தில் பாவகிரக சேர்க்கை, சுபகிரக சேர்க்கை அப்படின்லாம் சொல்கிறோம். பாவகிரகம் பாவம் பண்ணும், சுபகிரகம் நல்லது பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இது மறுதலையாக நிறைய இடங்களில் பண்ணுதுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் பல விஷயங்களில். இருந்தாலும் இப்போ பாருங்கள், சந்திரன் தேய்பிறை சந்திரனா உங்கள் ஜாதகத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்குது. தேய்பிறை சந்திரனை கட்டத்தை பார்த்து கண்டுபிடிக்க முடியுமா? அது ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சூரியன்லேருந்து 7 ராசியை தாண்டிருச்சுன்னா சந்திரன் தேய்பிறை சந்திரன் அர்த்தம். சரி, இந்த தேய்பிறை சந்திரன் தனியாக இருக்கார் அந்த பையன் ஜாதகத்தில் அல்லது பொண்ணு ஜாதகத்தில். அந்த சந்திரனுக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடிய 1, 5, 9லேயோ அல்லது அந்த சந்திரனுக்கு கேந்திரம்னு சொல்லக்கூடிய 1, 4, 7, 10லேயோ எந்த கிரகமும் இல்லை, சுபகிரகமும் இல்லை, பாவகிரகமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து அவங்க அம்மா கூட இருந்து ஜீவிக்கிறதுக்கான அமைப்பு இல்லை, அல்லது இந்த பையன்கிட்ட போய் அவங்க அம்மா இருக்கிறதுக்கான அமைப்பு வராது. அம்மா ஒரு இடத்துல இருக்கணும், பையன் ஒரு இடத்துல இருக்கணும் மாதிரி பிரிஞ்சிருக்கு.